புதிய நாளையும் புதிய மாதத்தையும் புதிய நிமிஷத்தையும் காண செய்த புதுமையும் புண்ணியமும் நிறைந்த இந்த மாதத்திற்காகவும் நிமிஷங்கள் நேரங்களுக்காகவும் கொடான கொடி ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது, நாளை விசேஷிக்கிறவன் கர்த்தருக்கென்று விசேஷிக்கிறான், விசேஷியாதவனோ தேவனுக்கென்று. புதிய மாதத்தில் தேவனாகி கர்த்தர் புதுமையான வாக்குத்தத்தத்தையும் புதிய பிரசன்னத்தையும் புதிய அமீன் சுகத்தையும் புதிய பாசாவரத்தையும் அவர் தந்து புதிய மாதமாகிலும் நம்முடைய வாழ்க்கையில் புதியதொரு நன்மை உண்டாகாதா என்று காத்திருக்கிற உங்கள் யாவருக்கும் அமேன் நன்மையை செய்கிற நல்ல தேவனுடைய நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் மனதார வாழ்த்துதல் நன்றியை கூறிக்கொள்ளுகிறேன். ஆமென். இந்த ரெண்டாவது மாதத்தில் நாம் அடியெடுத்து வைக்கவும் ஆமென் தேவன் இந்த புதிய நாளை தந்து ஆமென் அவர் சமூகத்தில் இந்த அதிகாலையில் நம்மை கூட்டி சேர்த்த நல்ல தேவனுக்கு மனதார ஆமென் ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் ஏறெடுக்கிறேன். ஆமென். தொடக்க ஆமென் மாதத்தில் அவர் சொன்னார், மீட்கும் வருஷம் வந்தது. யாருடையவர்களை எல்லாம் தேவன் மீட்டு கொண்டார், அவர்கள் நடுவில் எப்படிப்பட்ட செயல்களை தேவன் செய்தார் என்று. இரண்டாவது மாதத்திலே தேவன் பிரதிபலம் அளிக்கும் தேவன் என்கிற வார்த்தையிலிருந்து ஆவியானவர் நம்மோடு பேச விரும்புகிறார். பிரதிபலன் அளிக்கும் தேவன். அப்படியானால் ஆமென் வேலை செய்தவர்களுக்கு கூலி கொடுக்கிறதைப் போல எஜமானன் அவர்கள் வேலைகளை பாராட்டி வேலைகளுக்கு ஏற்ற பிரதிபலன் அளிக்கிறதைப் போல இந்த மாதத்திலே தேவன் நம்முடைய வேலைகளுக்கு ஏற்ற, ஊழியத்திற்கு ஏற்ற, செயல்பாடுகளுக்கு ஏற்ற பிரதிபலனை தேவன் அளிக்கப் போகிறார். நாம் ஆதாரமாய் எடுத்துக்கொண்ட ஆமென் வேதவசனத்தை தியானித்து ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அனுபவிக்க நாம் உள்ளே பிரவேசிப்போமா? ஏசாயா அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சீயோன் குமாரத்தியை நோக்கி, இதோ உன் ரட்சிப்பு வருகிறது, இதோ அவர் அருளும் பலன் அவரோடும் அவர் செய்யும் பிரதிபலன் அவர் முன்பாகவும் வருகிறது என்று சொல்லுங்கள் என்று கர்த்தர் பூமியின் கடாந்தரம் வரைக்கும் கூறுகிறார். தேவன் ஒரு பூமியின் ஒரு முனை முதல் இறுதி அமென் முனை வரையும் இந்தியா ராஜ்யத்தின் குமரி முதல் இமயம் வரை இருக்கிறதைப் போல தேவன் பூமியின் ஒரு கடைமுனை தொடங்கி அவன் இறுதி அவன் கடைமுனை வரைக்கும் தேவன் சொல்லுகிறார், சீயோன் குமாரத்தியை நோக்கி, இதோ உன் ரட்சிப்பு வருகிறது. சீயோன் குமாரத்தியே இவ்வளவு காலமும் ரட்சிப்பு அற்றவளாக, ரட்சிப்பை காண முடியாதவளாக, அவன் இரட்சகரோடு சேர்க்கப்பட முடியாதவளாக நீ காணப்பட்டாய். எப்பொழுது எனக்கு ரட்சிப்பு வரும்? என் இரட்சகர் என்றைக்கு என்னை அவன் தன்னோடு சேர்த்து கொள்வார், என் தேவன் என்று விளங்க பண்ணுவார், எனக்கு ரட்சிப்பை அருளுவார் என்று நீ காத்திருந்தாயே. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, இதோ ரட்சிக்க அவன் கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவில்லை. ஆமென். மந்தம் இல்லாத தேவன், செவி கொடுக்கிற தேவன் சீயோன் குமாரத்தியை பார்த்து அவர் சொல்ல சொல்லுகிறார், இதோ உன் ரட்சிப்பு வருகிறது. அப்படியானால் இந்த மாதம் ஆமென் தேவனுடைய ரட்சிப்புக்காய் எதிர்பார்த்திருக்கிற, தேவனுடைய ரட்சிப்பை அனுபவிக்க காத்திருக்கிற உங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், இதோ உன் ரட்சிப்பு வருகிறது. ஆமென். உன் இரட்சகராகிய தேவன் உனக்கு ரட்சிப்பை அருளுகிற மாதம், உனக்கு ரட்சிப்பை ஆமென் அளிக்கிற நாள். ஆமென். தேவனுடைய ரட்சிப்புக்காய் காத்திருந்த உனக்கு அவரால் கிடைக்கும் பலனும் அவரால் அருள அருளப்படுகிற பிரதிபலனும் அவரோடு கூட அவன் உனக்கு அனுகூலமாய், உனக்கு பக்கபலமாய், உனக்கு ஆதரவாய், உனக்கு அவன் அடைக்கலமாய் இறங்கி வருகிறது. நீ அவரை நம்பி இருந்தாயே, நீ அவருடைய ரட்சிப்புக்காய் ஏங்கி இருந்தாயே, அந்த இரட்சகராகிய தேவன் அவன் உனக்கு அனுகிரகம் செய்தார் என்று நாம் கவனிக்கிறோம். சங்கீதங்களின் புஸ்தகத்தில் நாம் இவ்வண்ணமாக நாம் வாசிக்க முடிகிறது. ஆமென், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், ஆமென், ஜனத்திலே உயர்ந்திருப்பேன் என்று சொன்ன தேவன் அவ்வண்ணமாக நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறார். ஆமென், அமர்ந்திருக்கிற உங்களுக்கு ஆமென் தேவன் தேவனே என்று அறிய பண்ணுகிற மாதமும் தேவனுடைய பிரதிபலன் அளிக்கப்படுகிற மாதவுமாய் இருக்கிறது. அமர்ந்திருக்கிற ஜனமா, அமர்ந்திருந்த மரியாளுக்கு தேவன் தேவையானதை அருளினது போல தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற உங்களுக்கு தேவையானது எதுவோ தேவையானதை தேவன் அருளுகிற நல்ல தேவனாயிருக்கிறார். அப்படியானால் நீங்க அமர்ந்திருக்கிறீர்களா? தேவையானதற்காக நீங்கள் வாஞ்சிக்கிறீர்களா? ஆமென், தேவனிடத்திலே நீங்கள் ரட்சிப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? தேவனாகி கர்த்தருக்கு ஆமென் எங்களுடைய எல்லா நிலைகளும் தெரியும். தேவன் எங்களுடைய எல்லா நிலைகளையும் அறிந்து அவர் எங்களுக்கு உதவி செய்வார், அவர் எங்களை கடாசிப்பார் என்று காத்திருக்கிற ஆமென் உங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், அமர்ந்திருக்கிற உங்களுக்கு அமர்ந்திருந்த மரியாளுக்கு தேவையானதை அருளினது போல தேவனாகிய கர்த்தர் நமக்கு அருள விரும்புகிறார். சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். அப்ப அமர்ந்திருந்து நீங்கள் ஜாதிகளுக்கு நடுவில் ஜாதிகள் சிந்திக்கிறதை போல, யோசிக்கிறதை போல, நிதானிக்கிறதை போல நிதானிக்காமல் நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிறதினால் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்று சொன்னவர் ஆமென் ஜாதிகள் நடுவிலே தேவன் உயர்ந்திருக்கிற தேவனாகவும் பூமியிலே உயர்ந்திருக்கிற தேவன் என்றும் அவர் அறிய பண்ண வாழ்கிற ஜாதி ஜனத்தின் நடுவே தேவன் உங்களை உயர்த்தக்கூடிய மாதம், தேவன் உங்களுக்கு பிரதிபலன் அளிக்கிற மாதம், சமப்பிராயம் உள்ளவர்கள் நடுவே தேவன் பிரதிபலம் அளிக்கிற மாதம். நீங்கள் அவன் என்னென்ன தேவ சமூகத்தில் ரட்சிப்புக்காய் அமர்ந்திருக்கிறதோ, அவன் அமர்ந்திருக்கிறீர்களோ, அந்த அமர்ந்திருக்கிற அமர்ந்திருப்புக்கு ஏற்ற பிரதிபலன் தேவனுடைய கரத்தில் அவன் இருக்கிறது. அவன் தேவன் பூமியிலே உயர்ந்திருக்கிற தேவன் என்றும் அவரே அன்றி பூமியிலே ரட்சிப்பை அருள வேறொரு மனுஷனாலும் கூடாது என்ற வார்த்தையின்படியே அந்த இரட்சகராகிய தேவன் அவன் உங்களுக்கு ரட்சிப்பை அருள விரும்புகிறார். வாழ்க்கையிலே பிரதிபலன், வேலையிலே பிரதிபலன், தொழிலிலே பிரதிபலன், நிறுவனங்களிலே பிரதிபலன், படிப்பிலே பிரதிபலன், சரீரத்திலே பிரதிபலன், சிந்தையிலே பிரதிபலன், செயல்பாடுகளிலே பிரதிபலனை தேவன் அளிக்கிற மாதம் அவன் வந்திருக்கிறது. அப்ப பிரதிபலன் தேவனுக்கு முன்பாய் வருகிறது. தேவனால் கர்த்தர் செயல்பாடுகளுக்கு ஏற்ற பிரதிபலனோடு அவர் இந்த மாதம் நமக்கு அளிக்க போகிறார். அப்படி இருக்கிற இடத்துல நாம் யாவரும் எழுந்திருந்து, தகப்பனே, இந்த புதிய மாதத்திற்காய், புதிய தினத்திற்காக, நிமிஷத்திற்காக ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, சீயோன் குமாரத்திக்கு ரட்சிப்பை அருளி பிரதிபலனை கொடுத்தீர். அமர்ந்திருந்த மரியாளுக்கு பிரதிபலனை அருளினீர். தேவையானதை தெரிந்து கொள்ள ஆண்டவரே நீங்க பலன் அருளினீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதமும் தேவனாகிய கர்த்தர் அவ்வண்ணமாய் எங்களுக்கு பிரதிபலன் அருளுகிற நல்ல மாதத்திற்காக, நல்ல தினத்திற்காய் ஸ்தோத்திரம். தகப்பனே, ஜாதிகளுக்குள்ளேயும் உயர்ந்திருக்க, பூமியிலையும் உயர்ந்திருக்க நீங்க அனுகிரகம் செய்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தருடைய கரம் எங்களுக்கு நன்மையாக அனுகூலமாய் அமர ஆவியானவர் உதவி செய்வீராக. சகல தடைகள் தடசங்களை மாற்றுவீராக. ஆண்டவரே, செல்லும் வழிகளிலே, செய்யும் வேலைகளிலே உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களுக்கு பிரதிபலன் தேவனால் உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளப்படட்டும். தேவநாமம் தேவநீதி உயரட்டும். துதிகன மகிமை தூயாதி தூயவருக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. பிரதிபலன் அருளும் மாதம்.